தமிழக ஊர்களின் மரூஉ பெயர்கள்: மயிலாப்பூர், மயிலை, புதுக்கோட்டை, புதுகை, புதுச்சேரி, புதுவை, சைதாப்பேட்டை, சைதை, செங்கற்பட்டு, செங்கை, திருநெல்வேலி, நெல்லை, திருநின்றவூர், திண்ணனூர், நாகப்பட்டினம், நாகை, பூவிருந்தமல்லி, பூந்தமல்லி, கும்பகோணம், குடந்தை, சோழநாடு, சோணாடு, உதகமண்டலம், ஊட்டி அல்லது உதகை, கோயம்புத்தூர், கோவை, திருச்சிராப்பள்ளி, திருச்சி, கோவன்புத்தூர், கோயம்புத்தூர், தஞ்சை, தஞ்சாவூர், வண்ணாரப்பேட்டை, வண்ணை, வானவன் மாதேவி, மானாம்பதி, மன்னார்குடி, மன்னை, பைம்பொழில், பம்புலி, தேவகோட்டை, தேவோட்டை, கருவூர், கரூர், கொடைக்கானல், கோடை, மணப்பாறை, மணவை, விருதுநகர், விருதை, பரமக்குடி, பரம்பை, சங்கரன்கோயில், சங்கை, அம்பாசமுத்திரம், அம்பை, அறந்தாங்கி, அறந்தை, அலங்காநல்லூர், அலங்கை, மயிலாடுதுறை, மயூரம், சேந்தமங்கலம், சேந்தை, சோழிங்கநல்லூர், சோளிங்கர், திருவண்ணாமலை, அருணை, திருத்தணி, தணிகை. நன்றி.